ஹலோ நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹீட்டான உலகத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து பல நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த விட ஹீட் வந்து பல மடங்கு அதிகமாயிருக்குது. கடல் வெப்பம் அதிகமாயிருக்குது. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கடல் தண்ணி வந்து அதாவது இமயமலை இந்த மாதிரி மலைகள் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் எல்லாம் உருக ஆரம்பிச்சு நிறைய கடல் நீர்மட்டம் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. குடிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தண்ணி இல்லாம இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெள்ளம் வரும், மழை வரும், ரொம்ப வந்து ரொம்ப மழை. நம்ம அந்த மழையெல்லாம் அந்த மாதிரி மழையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்கவே முடிய மாட்டேங்குது. என்ன காரணம்னா நிறைய மரங்கள் வந்து வெட்டிட்டாங்க. அதுல மக்கள் தொகை அதிகம். நம்ம தயாரிக்க அதாவது நம்ம ஒரு லிட்டர் குடிநீர் குடிக்கிறோம் அப்படின்னா டிஸ்டில்டு வாட்டர் கிடையாது, நார்மலா குடிநீர் வந்து பியூரிஃபை பண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா 7 லிட்டர் தண்ணீர் செலவாகுது. ஒரு கார் தயார் பண்றதுக்கு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7000 லிட்டர் தண்ணீர் செலவாகுது. சாரி, 7 லட்சம் லிட்டர் தண்ணீர் செலவாகுது. ஒரு கோழிக்கறி ஒரு முட்டை வந்து பாத்தீங்கன்னா சிறுசா உற்பத்தியாகி அது டோட்டலா வந்து நம்ம இறைச்சி நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடுற நிலைமைக்கு வரும்போது வந்து 150 லிட்டர் தண்ணி செலவாகுது. ஒரு அரிசி உற்பத்தி ஆயிருக்கு, அதாவது ஒரு கிலோ அரிசி உற்பத்தி ஆயிருக்கு 14 லிட்டர் தண்ணி செலவாகுது. சோளம் வந்து பாத்தீங்கன்னா 7500 லிட்டர் செலவாகுது. ஒரு கைலி இந்த மாதிரி பனியன் எல்லாம் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, நிறைய பக்கம் இந்த சாயம் போடுறதுல வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் லிட்டர் தண்ணி செலவாகுது. ஆனா எந்த ஒரு வளர்ந்த நாடுகள்ல இந்த மாதிரி இருக்கிற மேக்சிமம் தடை செஞ்சிருக்கிறாங்க. பூரா வெளிநாட்டுல இருந்து நம்ம கிட்ட வாங்கிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவன் வந்து தண்ணீர் தேவையை வந்து அவங்ககிட்ட இருக்கிற தண்ணீரை கரெக்டா உற்பத்தி பண்ணி கரெக்டா அவன் வந்து மக்களுக்கு கொண்டு போய் அவனோட குடிநீரை அவன் பெருக்கிற வச்சிருக்கிறான். அதுல வந்து பாத்தீங்கன்னா வருடத்திற்கு எத்தனையோ மரங்கள் நட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அவனோட ஏரியா வந்து ஃபுல்லா கூலிங்கா வச்சிருக்கிறான். இப்ப நார்மலா ஒரு இடம் இருக்குதுன்னா ஒரு நிழல் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த வெயில் காலத்துல ஒரு சின்ன நிழல் இருந்தா போதும், ஒண்ணு நாலஞ்சு மக்கள் நிற்பாங்க, இல்லாட்டி ஒரு 2-3 காரு, இல்லாட்டி வண்டி வாசி, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு போய் நிக்குது. ஒரே ஒரு மரத்துல நம்பி எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மரத்தோட அருமையே புரியாம நிறைய மரங்களை வெட்டிட்டோம். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை, 8 வழிச்சாலை, இந்த மாதிரி நிறைய சாலைகள் போட்டதன் விளைவு அதாவது நிறைய மரங்கள் வெட்டுறது விடுங்க, இனிமேலாவது நிறைய வந்து நம்ம மரங்கள் நடணும். அப்படின்ற அளவு நம்ம அரசாங்கம் கொண்டு வர நிறைய திட்டங்கள் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணி நிறைய மரங்கள் நட்டு அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏரியாவை நம்ம கூலிங்கா வச்சுக்கிட்டா மட்டும்தான் மழைப்பொழிவு அதிகமாகும். மழைப்பொழிவு அதிகமானதை விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழித்தா தான் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இப்ப விலைவாசி உயர்வு அவ்வளவு தூரத்துக்கு தாறுமாறா போயிட்டு இருக்குது. மெயின் காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லை. எல்லாத்துக்கும் எங்க பேசிக் ஒரு குருவி வந்து நிறைய குருவி இனங்களை நம்ம பார்க்க முடியறது இல்லை. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்த குருவி இனங்களை விட இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த குருவியும் பார்க்க முடியறது இல்லை. குருவி இனம் மெல்ல மெல்லமா அழிஞ்சிட்டு இருக்குது. உயிரினங்களும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அந்த தண்ணி தாகத்துக்காக வந்து வனத்தை விட்டுட்டு பூரா ஊருக்குள்ள எல்லாம் வருது. ஏன்னா அவ்வளவு ஆயிப்போச்சு. நிறைய அணைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வறண்டுருச்சு, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு தண்ணி. மெயின் காரணமே வந்து பாத்தீங்கன்னா மரத்தை வந்து கரெக்டா பராமரிக்காம விட்டதன் விளைவு தான் வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு, காலநிலை மாற்றம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா துபாயில பயங்கரமான மழை பெஞ்சிருக்குது. அது செயற்கை மழையோ இல்லை இயற்கை மழையோ அது தேவையில்லாத. ஆனா நம்ம இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே மேக்சிமம் கரெக்டான சமயத்துல கரெக்டான அந்த முப்பருவத்திலே மழை டான் டான்னு பெஞ்சிட்டு இருந்தது. ஆனா கடந்த ஒரு 2-3 வருடங்களா மழை மாறி மாறி பெய்யுது. இங்க பெய்ய வேண்டிய மழை தான் அங்க பெஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கலாம். ஏன்னா துபாய் வந்து அவ்வளவு சாமானியமா மழையே பெய்யாது. ஆனா அவ்வளவு மழை பெஞ்சிருக்குது. ஒரே நாள்ல 1.5 வருடங்களுக்கு இல்லாத அளவுக்கு மழை அங்க பெஞ்சிருக்குது. ஆனா இங்க மழை எதிர்பார்த்த காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பெருசா மழையே இல்லை. மழையே வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர் வந்து நம்ம கரெக்டாக சேமிக்கிறது இல்லை. சேமிக்காம என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா கடந்து பூரா அப்படியே கடல்ல போய் கலந்துருது. வேஸ்டா போற தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லா இப்ப இருக்கிற ஹீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டி ஐஸ் மலைகளை உருக ஆரம்பிச்சு கடல் நீர் மட்டும் படிப்படி படிப்படியா அதிகமாயிட்டே இருக்குது. இப்படி படிப்படியா அதிகமானாலே என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல்லா குடிக்கிறதுக்கு தண்ணியே இருக்காது, பூரா உப்பு தண்ணியா தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம முழுக்க முழுக்க நம்ம பூமியை வந்து மரங்கள் தான் பாதுகாக்க முடியும். மரங்களை தான் நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு வெயில் வடிச்சதுன்னா நம்மளால தாங்கவே முடியாது. ஆனா மரம் எவ்வளவு தாங்குது. நம்ம போய் எங்க மரத்தடியில் நிக்கிறோம், அந்த மரத்தை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வருடங்களா மினிமம் வருஷத்துக்கு ஒரு 10 மரம் அப்படிங்கிறது எங்க குடும்பத்தில் நாங்க வந்து ஒன்னொன்னா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் முடிந்தளவு உங்களால முடிந்தளவு உங்களோட குழந்தைகளோட பிறந்த நாள், உங்க பிறந்த நாள், இல்லை ஏதாவது முக்கியமான திருமண நாள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்கள் வரும்போது உங்களால முடிந்தளவு ஒரு 10 மரம், ஒரு மரம், ஒரு மரத்துக்கு சொல்லுங்க. சமீபத்தில் கூட அந்த தேர்தல் சமயத்துல பார்த்தேன், தேர்தல் முடிஞ்சு வெளியே வரும்போது ஒரு சின்ன ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு வர்றேன், ஓட்டோட அந்த இதை காட்டணும்னா அப்படின்னா ஒரு மரக்கன்று கொடுக்குறாங்க. அதை வாங்கி கரெக்டா நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணோம்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா மழை பொழிவு இவ்வளவு வெப்பமழை இருக்காது, ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதை பந்துகளா தயாரிச்சு மழை காலங்கள் நம்ம அதெல்லாம் ஊக்கப்படுத்தலாம். எத்தனையோ தன்னார்வ அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா மரக்கன்றுகள் இலவசமா தர்றாங்க. நான் அவங்க டீட்டெயில் கேட்டுட்டு வேணும் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அவங்களை கான்டாக்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா எவ்வளவு மரக்கன்றுகள் வேணாலும் உங்களுக்கு இலவசமா கிடைக்கும். இந்த இலவசமா தர்றதை வச்சு நம்ம அதை பூமிக்குள்ள போட்டாலே போதும், பூமி ஆட்டோமேட்டிக்கா நம்மளையும் கூழ்படுத்தும். வரப்போற ஜெனரேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல குளுமையான பூமி கிடைக்கும், சுத்தமான தண்ணி, சுத்தமான காற்று, இந்த மாதிரி நிறைய கிடைக்கும். ஏசி வந்து 30,000 40,000 வாங்கி மாட்டுறோம் நம்ம வெறும் 2 ரூபா 3 ரூபா கொடுத்து ஒரு மரக்கன்று வாங்கி நட்ட மாட்டேங்கிறோம். சிந்திங்கள் மக்களே, நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவு என்னென்ன சொல்ல முடியுமோ அதை உங்களுக்கு நான் கருத்துக்களை சொல்றோம். முடிந்தவரை நம்ம வெப்பத்திலிருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடிங்க நிறைய, முடிந்த அளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தண்ணி குடிங்க. அது ரொம்ப கூலிங்கெல்லாம் குடிக்க வேண்டாம், குளிர்பானங்கள்லாம் தவிர்த்துட்டு முடிந்த அளவு இந்த பனை நொங்கு இந்த மாதிரி எல்லாம் சேர்த்திக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி முகம் கழுவ சொல்லுங்க. நல்லா குளிர்ந்த, ரொம்ப குளிர்ந்த நீர்ல, நார்மலான குளிர்ந்த நீர்ல முகம் கழுவ சொல்லுங்க. நல்லா தண்ணி குடிக்க சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. முடிந்த அளவு ஒரு 2 பேர்த்துக்காவது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்மளால முடிஞ்ச அளவு இந்த ஒரு கருத்துக்கள் வந்து மக்களை சென்றடையட்டும். நன்றி.